பெட்டை வச்சிருக்க பார்த்தா இது யூஸ்ஃபுல் தான் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து இதனால் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தோம். இப்போ வேக்சின் நாங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பெட்டுக்கு லைசன்ஸும் மைக்ரோ சிப்பிங்கும் பண்ண வந்திருக்கோம். ஸோ கவர்மெண்ட்டை கார்பரேஷனை வந்து இது பண்ணுறது நல்லது தான். ஆக்சுவலாக வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் நிறைய இருக்குல்ல, அது பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ ஸ்ட்ரீட் டாக்ஸும் ஆர்ஃபன் ஆர்ஃபன் டாக்ஸும் பெட் அனிமல் ஓனர்ஸ் டாக்ஸும் வந்து லைசன்ஸ் டாக்ஸும் கிளாஸிஃபை பண்ணுறது இல்லை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் ஆன்லைன் ட்ரை பண்ணோம். அது வந்து ஒன் மந்த் மேலே லோட் ஆகலை சர்வர். ஸோ என்னதான் பண்ணது யோசிச்சிருந்தோம். இப்போ இவங்க கேம்பெயினே போடுறாங்க, இப்போ எல்லா ஜோன்ஸ்லேயும் போடுறாங்க. ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது இப்போ வந்து நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு லைசன்ஸ் வாங்க வந்திருக்கோம்.
இப்போ ஆஸ் பெட் ஓனரா வந்து நீங்க இது இன்ன இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும் ஒரு பெட் ஓனர்ஸ்க்கும் பெட்டுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய
பெட்டு ஓனர்ஸ் என்னங்க, பெட்டை டிஸ்டர்ப் பண்ணா இருந்தால் ஓகேங்க. ஏன்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ் நிறைய இருக்குல்ல, ஸோ அதனால பெட்டை இப்போ ரிஜிஸ்டர் பண்ணுறது ஓகே தான். இப்போ வந்து அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுற சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்க ஒரு ஹப்பில் போயிட்டு அதுக்கு வேக்சின் எல்லாம் பண்ணிட்டு திரும்ப அதே இடத்துல விட்டால் ஓகே. அது சேஃப்டியாக அவங்களே மெயின்டைன் பண்ணாலும் ஓகே தான்.
இப்போ ஒரு பெட்டு நீங்க கூட்டு வந்து இதுக்கு முன்னாடி வேக்சினேஷன் பண்ணிருப்பீங்க.
ஆமாம், வேக்சினேஷன் ரெகுலர் பண்ணுறாங்க.
இங்க எவ்வளோ இது எப்- எப்படி இருக்கு? ஈஸியா இருக்கா இல்ல
ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆன்லைனில் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ண ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதில் ஐம்பது ரூபா பே பண்ணணும். நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இது பண்ண சொல்லுவாங்க. அப்புறம் கார்பரேஷனில் ஆறு இடங்கள்ல வந்து பண்ணுறாங்க ஃப்ரீயாக. அந்த லைட்டில் எந்த இடம்ன்றதை நம்ம செலக்ட் பண்ணணும். அது செலக்ட் பண்ணோன்னா உடனே இமீடியட்டாக கிளிக் ஆயிரும், பெண்டிங்கில் இருக்கும், ஐடி நம்பர் ஜென்ரேட் ஆயிரும். அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர்லேயே கார்பரேஷன்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. சார் இது மாதிரி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, உடனே எங்களுடைய ஆறு சென்டரில் பண்ணுங்க அப்படின்னாங்க. சண்டேயும் ஃப்ரீயாக இருக்குன்னாங்க. நான் லீவ் ஒர்க்கிங் எல்லாருமே. ஸோ அதனால் இது பண்ணி ஃப்ரீயாக சொன்னாங்க சண்டே.
ஆஸ் பெட் ஓனரா வந்து அஹ், இன்னும் உங்களுக்கு தே- உங்ககிட்ட இருக்க கோரிக்கைகள் ஏதாவது இருக்கா?
ம்
இது பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்போ ஏன்னா ஒரு பெட்டு நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னும் போது இப்போ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்கமிங்ல நம்ம வந்துட்டு இருக்கோம்.
கரெக்டு.
ரெஸ்ட்ரிக்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடிய அதே சமயத்துல எங்களுக்கு கன்வீனியன்ட்டா இந்த விஷயங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி
ம் இல்லை, இப்போ பண்ணுறதே கரெக்டான மெத்தடு தான். ஏன்னா நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்குது, பாவம் காமன் மேனுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. ஸ்ட்ரீட்டில் எல்லாருமே சேர்ந்துட்டு இந்த மாதிரி செக்ரிகேட் பண்ணிட்டாங்க, பிரித்து எது எது வந்து உண்மையானது ஒன்று எது எது அப்படின்னா அவங்க கவர்மெண்ட் வந்து ஈஸியாக பிரித்து அதை மட்டும் அவங்க என்ன ட்ரீ கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் என்ன சொல்லுதோ, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதோ அது பிரகாரம் பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
நேம்
ஸோ that நம்ம நம்ம நாய் வந்து என்ன ஆகும், சேஃப்கார்டாக இருக்கும், நல்லதாக இருக்கும், கரெக்டாக இருக்குது.
சிலவங்க வந்து பெட் ஓனர்ஸ் வந்து அந்த வந்து செல்லப்பிராணிகள் ம- உரிமை உரிமையாளர்கள் வந்து அதை ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணாமலே வந்துடுறாங்க. அது ஒரு இது இருக்குது. அவங்களுக்கு வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்குதுன்னா, அவங்க வந்து அவங்க அவங்க சார்பாக மாநகராட்சியில் வந்து இந்த கேம்ப்ல நம்ம அதை நம்ம அவங்க சார்பாக நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்றோம், அந்த ஹெல்ப் பண்றோம். ஹெல்ப் பண்ணும்போது என்ன ஆயிடுதுன்னா, ஆஹ் அவங்க நிறைய எல்லாரும் இன்னைக்கு வர்றதுனால அது வரிசையா நிக்கிற மாதிரி ஆயிடுது. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ன்ற மாதிரி அவங்க வந்து அது நிக்கிற மாதிரி ஆயிடுது அந்த இடத்துல. அது கொஞ்சம் டைம் விரயம் ஆயிடுது. அதனால கொஞ்சம் அவங்க அதை பண்ணி வந்தா கொஞ்சம் நல்லது, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்க முடியும், அது செய்ய முடியும். ஒன்று
இங்க வரும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ்
அதை பண்றாங்க. அப்ப சிலவங்க என்னது ரிஜிஸ்டர் பண்ணியும் வருவாங்க. அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வர்றவங்கள என்ன செஞ்சிடறாங்கன்னா, அந்த அந்த எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி அதுல இருக்கிற அந்த ஆப்ஷனை வந்து அவங்க வேற எதையாவது ஒன்று எடுத்துடுறாங்க. வேற ஏதாவது ஒரு இதை எடுத்துட்டு வேற இடத்துக்கு போயிடுறாங்க. இப்போ எங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்துல வர்றதுல வேற ஏதோ ஒரு கிளினிக் எடுத்துடுறாங்க. இங்க வந்து பாக்குறாங்க. இங்க வந்து பார்த்தா எங்க ஃபோல்டர்ல அது வராது இல்லையா? ஸோ அப்போ வந்து நாங்கள் அதை சர்ச் பண்ணோம்னா, அதை சர்ச் பண்ணி பார்த்தோன்னா அந்த டேட்டா பேஸ்ல அவங்களுடைய பேர் இருக்க மாட்டேங்குது. ஸோ அது வந்து அவங்க வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி கரெக்டான இடத்துக்கே போனால் டைம் சேவ் பண்ண முடியும். அதில் அவங்களுக்கும் டைம் இருக்கும், எங்க நமக்கும் இதாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக அடுத்தடுத்து பார்க்க முடியும். அது ஒரு இது செஞ்சுக்கலாம். ஆம், வேற வந்து ஆ வேக்சினேஷன் வந்து சிலவங்க வந்து என்ன ஆயிடுறாங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுறாங்க. இப்போ வந்து இப்போ வந்து ஒரு எவ்ரி இயர் நம்ம போடணும் வேக்சின், ஆன்டி ரேபிஸ் வேக்சின் அப்படின்றத நம்ம வந்து சொல்கிறோம். நம்ம அதில் வந்து அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, சிலவங்க வந்து கடைசி லெவன் மந்த்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வருவாங்க. சிலவங்க கடைசியில் ஒரு ஒரு வாரம் இருக்கிற மாதிரி வருவாங்க. அப்படி வரும்போது அது வந்து மறுபடியும் வேக்சினேஷன் பண்ணிட்டு பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் செஞ்சுக்கலாம்.